EEG எடுக்கின்ற பொழுது அந்த டெல்டா தீட்டா செல்களுடைய ஆக்டிவிட்டி இயல்பு நிலைக்கு வந்ததாக நிரூபித்திருக்கிறார்கள். ஆகவே அக்குபஞ்சர் என்பது ஒரு அறிவியல் மருத்துவம். அதே போல ST36, அதாவது ST30 stomach 36 என்ற புள்ளியில் அக்குபஞ்சர் சிகிச்சை மேற்கொண்டு பிறகு மூளையில் உள்ள செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடு திரவத்தை ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அது நல்ல விளைவுகள், நல்ல மாற்றங்களை உருவாக்கியதாக கண்டுணர்ந்தார்கள். அதே போல வலி நீக்கும் விளைவு என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம ஒரு ரெண்டு முயலை எடுத்துக்கொண்டார்கள். ஒரு முயலுக்கு ஹை பீம் உள்ள ஒரு டார்ச் லைட்டை வந்து அடித்தாங்க. அந்த கண்ணு வந்து அவங்களாம் அந்த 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 பூனையினால் அந்த ஒளியை தாங்குகிற திறன் குறைவாக இருந்தது. அதே போல் இன்னொரு பூனைக்கும் லைட் அடிக்கின்ற பொழுது தாங்குகிற திறன் வந்து மிக குறைவாகவே இருந்தது. அதற்கு பின் ஒரு பூனைக்கு வந்து அக்குபஞ்சர் சிகிச்சை மேற்கொண்டார்கள். அக்குபஞ்சர் சிகிச்சை மேற்கொண்ட பிறகு திரும்பவும் அந்த லைட்டை, ஹைபீம் லைட்டை அடிக்கின்ற பொழுது அந்த ஒளியை தாங்குகிற திறன் அதிகரிப்பதை கண்டு உணர்ந்தார்கள். அதே போல இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை மேற்கொண்ட ஒரு பூனையினுடைய செரிப்ரோஸ்பைனல் ஃப்ளூயிடில் உள்ள திரவத்தை எடுத்து இன்னொரு பூனைக்கு செலுத்தினார்கள். செலுத்தியதற்கு பின்பு அந்த செலுத்தப்பட்ட பூனைக்கு ஹைபீம் உள்ள டார்ச் லைட்டை அடிக்கின்ற பொழுது அந்த தாங்கு திறன், இந்த அக்குபஞ்சர் செய்த பூனைக்கு எந்த அளவுக்கு தாங்கு திறன் இருக்கிறதோ அதே தாங்கு திறன் இது இருப்பதாக நிரூபித்து காட்டினார்கள். இந்த பரிசோதனையில் இருந்து அக்குபஞ்சர் செய்கின்ற பொழுது நம்ம மூளை தண்டுவிட திரவத்தில் ஒரு கெமிக்கல் சுரக்கிறது. அந்த கெமிக்கல் வலி நீக்கும் விளைவை உருவாக்குகிறது. அந்த திரவத்தை எடுத்து இன்னொரு பூனைக்கு செலுத்துகின்ற பொழுது அதுவும் வலி தாங்கும் உணவை பெறுகிறது என்று நிரூபித்தார்கள். ஆகவே அக்குபஞ்சர் என்பது ஒரு அறிவியல் மருத்துவம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.